கர்மாவின் அடிப்படை உங்கள் தேர்வுதான். மொத்தத்தில் வாழ்க்கை என்பது துன்பமும் அல்ல, ஆனந்தமும் அல்ல. நீங்கள் அதை எப்படி உருவாக்குகிறீர்களோ அப்படித்தான். எது நல்ல கர்மா? இதுதான் தலைப்பு. ஒரு முறை இப்படி நடந்தது. ஒரு மாலை பொழுதில் இரண்டு நண்பர்கள் ஒன்றாக நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் விபச்சாரியிடம் போவது அவர்களின் வாராந்திர வழக்கம். விபச்சாரியின் வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்த போது யாரோ பகவத்கீதையை பற்றி சொற்பொழிவு செய்யும் குரல் கேட்டது. நண்பர்களில் ஒருவனுக்கு குற்ற உணர்வு தொற்றிக்கொண்டது. அவன் விபச்சாரியிடம் போக வேண்டாம் என்று முடிவெடுத்தான். அதற்கு பதிலாக பகவத்கீதை சொற்பொழிவை கேட்டு தன்னை மேம்படுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னான். இன்னொருவன் இவனை இங்கேயே விட்டுவிட்டு போனான். இப்போது சொற்பொழிவில் உட்கார்ந்து கொண்டிருந்தவனின் எண்ணம் முழுவதும் விபச்சாரியிடம் போன தன் நண்பனை பற்றியே இருந்தது. அவனை பற்றி பொறாமைப்பட ஆரம்பித்தான். இவன் இங்கே சொற்பொழிவில் மாட்டிக்கொண்டிருக்க அவன் மட்டும் இன்பக் களிப்பில் திளைத்து கொண்டு இருப்பானே என்று ஆதங்கப்பட்டான். பகவத்கீதை பிரசங்கத்தை விட பரத்தையர் மாளிகையை தேர்ந்தெடுத்த நண்பன் தன்னை விட புத்திசாலிதான் என்று தோன்றியதை அவனால் தவிர்க்க முடியவில்லை. அதே சமயம் விபச்சாரியின் வீட்டுக்கு போயிருந்தவனின் எண்ணம் முழுவதும் சொற்பொழிவு கூடத்தில் இருந்த தன் நண்பனை பற்றியே இருந்தது. காம இன்பத்தை விட ஆன்மீக பிரசங்கத்தை விரும்பி முக்தி பாதையை தேர்ந்தெடுத்த தன் நண்பனை பாராட்டி வியந்து கொண்டிருந்தான். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த கதையை அடிக்கடி உதாரணமாக சொல்வதுண்டு. அவர் எப்போதும் கதையின் மையமான முரண்பாட்டை குறிப்பிடுவார். கீதை சொற்பொழிவில் இருந்தவன்தான் விபச்சாரி வீட்டில் என்ன நடக்கிறதோ என்று நினைத்து கொண்டிருந்தவன் மோசமான கர்மாவை குவித்து கொள்கிறான். விபச்சாரியிடம் போன நண்பனை விட இவன்தான் அதிக பாதிப்பை அனுபவித்தான் என்று ராமகிருஷ்ணர் சுட்டி காட்டுகிறார். ஏன்? கர்மா என்பது உடல், மனம் மற்றும் சக்தி ஆகிய நிலைகளில் செய்யப்படும் செயலை குறிக்கிறது என்றாலும் இது செயலை பற்றி மட்டுமே கிடையாது. விபச்சாரியிடம் போனவன் அவனுடைய நண்பன் குவித்து கொண்ட அளவுக்கு கர்மாவை சேகரிக்கவில்லை. ஏனென்றால் அவன் கணக்கு போடவில்லை. அதே சமயம் அவன் நண்பன் அவளுடன் இருக்க மாட்டோமோ என்று ரகசியமாக விரும்பினான். ஆனால் சொற்பொழிவுக்கு போவதின் மூலம் சொர்க்கத்திற்கு ஒருபடி நெருக்கமாக இருக்கிறோம் என்று நம்பினான். இந்த கணக்குதான் அவன் அதிக கர்மாவை சேர்க்க அடிப்படையாக இருந்தது. முரணான வேடிக்கை என்னவென்றால், கர்மாவை எப்படி விட்டு தொலைப்பது என்று யோசித்தவன்தான் நிஜத்தில் கர்மாவை குவித்து கொள்ளும்படி ஆனது.
அதே சமயம் விபச்சாரியோடு இருந்தவனுக்குள் தன் அனுபவம் குறுகிய எல்லைக்குட்பட்டதே என்ற உணர்வு பற்றி கொண்டது. அந்த உணர்வு எதிர்காலத்தில் மேலும் வேறு ஒன்றை நாட அவனை உந்தியிருக்கும். ஆக விபச்சாரியுடன் இருந்த அனுபவம் அவனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுதலாக ஆனது. இந்த கதை ஒரு பொதுவான தவறை சுட்டிக்காட்டுகிறது. karma என்பது வெறும் வெளிப்புற செயல் பற்றியது மட்டுமே என்று பெரும்பாலான நேர மனிதர்கள் நினைக்கிறார்கள். தான தர்ம செயல்கள் செய்வதன் மூலம் நல்ல கர்மாவை சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் karma என்பது இன்னும் சூட்சுமமான ஒன்றை பற்றியது என்று அவர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. நமஸ்காரம். sadhguru என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எதையும் படிக்காத குரு என்று நான் அடிக்கடி குறிப்பிடுவேன். ஒன்றும் படிக்காத குரு என்பவர் ஆன்மீக புத்தகங்களில் இருக்கும் தகவல்களை சேகரித்தவர் அல்ல. அவர் கணத்திற்கு கணம் தன்னுள் உணரும் ஞானத்திலிருந்து வெளிப்படுபவர். எனக்குள் அனுபவபூர்வமாக உணர்ந்ததை நான் வெளிப்படுத்துகிறேன். இவை எங்கிருந்தும் அறிந்து கொண்டவை அல்ல. அதனால் கர்மாவை நான் அணுகுவது ஒரு பண்டிதரைப் போல இருக்காது. அது ஒருபோதும் அப்படி இருந்ததும் இல்லை. நான் கர்மாவை பற்றி பேசும்போது தத்துவ கோட்பாடுகளில் இருந்து பேசவில்லை, உணர்ந்து புரிந்ததை பேசுகிறேன். தத்துவ அறிவு என்பது கல்வி சார்ந்த அறிஞர்களுக்கு உரியது. உணர்ந்து அறிவதே யோகிகளின் வழியாகும். இந்த புத்தகத்தின் முதல் பாகம் karma என்றால் என்ன என்பதை விளக்குகிறது. கர்மாவை அதன் அத்தனை நுணுக்கங்களோடும் பல்வேறு பரிமாணங்களோடும் விளக்குகிறது. சில சமயம் கருத்துக்களாகவே பேசிக்கொண்டிருப்பது போல தோன்றலாம். அதில் சில சவாலானதாகவும் இருக்கலாம். என்றாலும் இவையெல்லாம் ஏதோ புரிந்து கொள்ள முடியாத தத்துவ கோட்பாடுகள் அல்ல என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். karma எப்படி இயங்குகிறது என்பது பற்றிய நேரடியான நுட்பமான பார்வைகள் இவை. தாகம் கொண்டவர்களுக்கான பகுதி இது. karma என்றால் என்ன? அது எப்படி சேகரிக்கப்படுகிறது? இந்த இயந்திரம் இயங்குவது எப்படி? இந்த சிக்கலான சுழற்சி ஆரம்பித்ததுதான் எப்படி? இது போன்ற கேள்விகளை வருடக்கணக்காக வைத்திருப்பவர்களுக்கான பகுதி இது. வெறும் யூஸ்வர் மேனுவல் எனப்படும் பயன்பாட்டு குறிப்புகளை மட்டும் தேடுபவர்களாக இல்லாமல் கர்ம சக்கரத்தின் இயக்க நுட்பங்களை பார்க்க ஆவல் கொண்டவர்களுக்கான பகுதி இது. கர்ம சக்கரம் எப்படி உருவாகிறது, எப்படி சுழல்கிறது என்பதை இந்த பகுதி ஆராய்கிறது. karma என்ற விஷயத்தை பற்றி படிப்படியாக நீங்கள் அறிய முடியும். அப்படியென்றால் அப்படி என்றால் என்ன? அது எப்படி சேர்கிறது? மனித குணாதிசயங்கள் எப்படியெல்லாம் வடிவமைக்கப்படுகின்றன? ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் நம்ப முடியாத அளவுக்கு பொதிந்து இருக்கும் ஞாபகங்களின் பெரும் கிடங்கு, ஒரு செயலுக்கு பின் இருக்கும் நோக்கத்தின் பங்கு, கர்மாவில் இருந்து நாம் விடுபட விரும்பும் போது அது நம் மீது ஒட்டிக்கொள்ளும் சூட்சுமமான விதங்கள், இப்படி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். வழக்கமாக ஆன்மீக தேடலில் இருப்பவர்கள் கர்மாவை நீக்கவே விரும்புவார்கள். அதே சமயம் கர்மா நம் எதிரி அல்ல என்பதை நினைவில் வைப்பது முக்கியம். ஒருவர் நலமான வாழ்க்கையை வாழ அனைத்து கர்மங்களையும் நீக்கிவிட அவசியமில்லை. சொல்லப்போனால் கர்மா என்பது இல்லாமல் நம்மால் வாழவே முடியாது. மனித வாழ்வு நிலைத்திருப்பதே கர்மாவால் தான். அதே சமயம் அதை எப்படி கையாள்வது என்று தெரிந்து கொள்ளாவிட்டால் கர்மா என்பது காயப்படுத்துவதாக அமையலாம், ஆழமான விதத்தில் சிக்க வைப்பதாக அமையலாம். யோக முறைகள் எந்தவிதமான கட்டளைகளையும் வழங்குவது இல்லை. உங்களுக்கு வேண்டியதை தேர்வு செய்யும் சுதந்திரத்தை உங்களிடம் விட்டுவிடுகிறது. நீங்கள் விரும்பினால் எதிர்காலத்திற்காக அனுகூலமான பாசிட்டிவ் கர்மாவை உருவாக்கி கொள்ளலாம், அல்லது உங்கள் கர்ம கட்டமைப்பிலிருந்து உங்களை தள்ளி வைத்து கொண்டு ஒரு இடைவெளியை உருவாக்கி கொள்ளலாம், அல்லது அதை மொத்தமாக கரைத்தும் கொள்ளலாம். இதை பல்வேறு சாத்தியங்களை இந்த புத்தகத்தில் நாம் பரவலாக ஆராய்கிறோம் என்றாலும் தேர்வு செய்து கொள்வது என்னவோ நீங்கள்தான். உங்கள் கால் மீண்டும் மீண்டும் சக்கரத்திற்கு அடியில் அகப்படுகிறது என்றால் பிரச்சனை சக்கரத்தில் அல்ல, அதை ஓட்டுவது எப்படி என்ற புரிதல் உங்களுக்கு துளியும் இல்லை என்பதுதான் பிரச்சனை. ஏற்கனவே இருக்கும் சக்கரத்தை மீண்டும் புதிதாக கண்டறிந்து நேரம் வீணடிக்க தேவையில்லை. அது இந்த புத்தகத்தின் நோக்கம் இல்லை. நீங்கள் போய் சேர வேண்டும் என்று தேர்வு செய்த இடத்திற்கு இதை ஆனந்தமாக ஓட்டிச் செல்ல முடியும். உங்கள் பயணம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை அறிந்து பயமின்றி ஓட்டிச் செல்ல முடியும். அதற்கான வழிகளை சொல்வதே நம் நோக்கம். அத்தியாயம் 1. கர்மா என்றால் என்ன? சூத்திரம். கர்மா என்றால் ஒருவர் தன் படைப்பின் மூலமாக ஆவது. ஒருவர் தனக்குத்தானே பொறுப்பேற்கும் போது பொறுப்பு வானுலகத்திலிருந்து தான் என்பதற்கு இடம்பெயரும் போது அவர் தன் விதியை தானே உருவாக்குபவர் ஆகிறார். வாழ்க்கையின் டிரைவர் யார்? இதுதான் கொஸ்டின். ஒரு முறை இப்படி நிகழ்ந்தது. போப் அவர்கள் அமெரிக்கா போனார். அவருடைய தினசரி அலுவல் மிகவும் மும்முரமாக இருந்தது. பல்வேறு நகரங்களில் பல நிகழ்ச்சிகள் இருந்தன. ஒரு நாள் அவர் லூயிசியானா என்ற ஊரில் நீளமாக இருக்கும் லிமோசின் காரில் போய்க் கொண்டிருந்தார். டிரைவர் ஓட்டிக்கொண்டு இருந்தார். அதிலும் அதிகபட்ச நீளத்திற்கு நீட்டப்பட்ட அமெரிக்க லிமோசின் வண்டி அது.
போப் அவர்கள் இப்படி ஒரு காரை ஓட்டியதே இல்லை. அதை பார்த்து மிகவும் உற்சாகம் அடைந்தார். டிரைவரை பார்த்து, நான் இதை ஓட்ட விரும்புகிறேன் என்றார். போப் அவர்களே கேட்ட பின் முடியாது என்று சொல்ல முடியுமா? டிரைவரும் அவசியம் ஓட்டுங்க சாமி என்று வண்டியை கொடுத்தார். ஓட்டும் இருக்கையில் போப் உட்கார்ந்தார். டிரைவர் பின்னால் உட்கார்ந்து கொண்டார். வண்டியை ஓட்ட ஆரம்பித்த போப் மிகவும் குஷியாகிவிட்டார். ஆக்சிலேட்டரை பலமாக அழுத்த தொடங்கினார். மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் போனார். விரைவில் 160 கிலோமீட்டரை தொட்டுவிட்டார். தான் எவ்வளவு வேகமாக போய்க் கொண்டிருக்கிறோம் என்றே தெரியவில்லை. மெய்மறந்து ஓட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த ஊர் லூயிசியானா போலீஸ்காரர்களோ வேக வரம்பு என்று வந்துவிட்டால் கராராக இருப்பவர்கள், விடமாட்டார்கள். அவர்களும் களத்தில் குதித்தார்கள். லிமோசின் காரில் பறந்து கொண்டிருந்த போப் தனக்கு பின்னால் ஃப்ளாஷ் லைட் காரை பார்த்தார். அப்படியே வண்டியை சாலையில் ஓரம் கட்டினார். வெளியே வந்த போலீஸ்காரர் ஒரு கை தன் துப்பாக்கியை தொட்டபடி கவனத்தோடு லிமோசின் காரை நோக்கி மெதுவாக வந்தார். காருக்குள் பார்த்தார். ஆகா, என்ன ஆச்சரியம்! போப் அவர்களே ஓட்டி வந்திருக்கிறார். அப்படியே பின்னிருக்கையில் எட்டி பார்த்தால் அங்கு வேறு யாரோ ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இருங்கள் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். தன் காருக்கு போய் ரேடியோ தொலைபேசி எடுத்து தன் தலைமை போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு, கேப்டன் சார், ஒரு பெரிய திமிங்கிலம் சிக்கியிருக்கிறது சார் என்றார். அட யாரியா அது? கொள்ளைக்கார தம்பதி பானி கிளைட் ஜோடியா? இல்லை சார், அதைவிட பெரிய ஆள் சார். அட கடவுளே, டான் அல்ல கபோன் அவன்தானா? அட அவன் கிடையாது சார், அதை விட ரொம்ப பெரிய ஆள் சார். என்னையா, ஒருவேளை அமெரிக்க ஜனாதிபதியே பிடித்து விட்டாயோ? கிடையாது, அவரை விடவும் பெரிய பெரிய ஆள் சார், ரொம்ப பெரிய ஆள் சார். அட போயா, அமெரிக்க ஜனாதிபதியை விட பெரிய ஆள் யாராவது இருக்க முடியுமா என்ன? அப்படி உன்னிடம் சிக்கிய ஆசாமிதான் யார்? அதற்கு அந்த போலீஸ்காரர், அது எனக்கு தெரியாது சார், ஆனால் இந்த ஆசாமி தனக்கு வண்டி ஓட்ட போப் அவர்களையே டிரைவராக வைத்திருக்கிறார் சார் என்றார். இத்துடன் விஷயத்தின் மையப்புள்ளிக்கு வருவோம். பெரும்பாலானவர்களுக்கு தன் வண்டியை ஓட்டி கொண்டிருப்பது யார் என்று தெரியவில்லை. உங்களை சுற்றி பாருங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களில் எத்தனை பேர் வாழ்க்கை என்ற அபாரமான வாகனத்தை பற்றி சரியான புரிதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். பெரும்பாலானவர்கள் இந்த சவாரியின் போது செயலற்ற பொம்மைகளாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு புரிதலும் இருப்பதில்லை. இந்த இயந்திரம் எப்படி இயங்குகிறது, இதன் மூல எரிபொருள் என்ன, இதன் திசையையும் வேகத்தையும் கையாள்வது எப்படி, எல்லாவற்றுக்கும் மேலாக இதை ஓட்டுபவர் யார், இதை பற்றியெல்லாம் ஒரு புரிதலும் இல்லை. அவர்கள் சுய விருப்பம், சுதந்திரம், விடுதலை என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையின் மீது துளியளவு கட்டுப்பாடுதான் இருக்கிறது, அல்லது துளி கட்டுப்பாடு கூட இருப்பதில்லை. அவர்களின் விதி என்பது தங்களை அறியாமல் அவர்களே உருவாக்கி கொள்வதுதான். வாருங்கள், உங்களுக்கு உரித்தான இடத்தில், இத்தனை காலம் உங்களுக்கு உரித்தாக இருந்திருக்க வேண்டிய இடத்தில், அதாவது ஓட்டுநர் இருக்கையில் உங்களை உட்கார வைக்கும் பரிமாணம் இது. வாருங்கள், கர்மாவிற்குள் நுழைவோம். நமஸ்காரம். சேர்க்கப்படும் கர்மாவின் அடிப்படையில் பார்த்தால் ஐந்தாவது சூழ்நிலைதான் இருப்பதிலேயே மோசமானது. ஆமாம், முதல் 4 சூழ்நிலைகளை பற்றி பேசும்போது அந்த இன்னொருவருக்கு ஏற்படும் விளைவு ஒரே விதமாக இருக்கிறது. ஐந்தாவது சூழ்நிலையை பார்த்தால் இதில் அந்த இன்னொருவருக்கு எந்த விளைவும் இல்லை. அவர்களின் கர்மாவிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அது நல்லதுதான். ஆனால் இங்கு உங்களுடைய கர்மா மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏனென்றால் இதில் உங்களுக்குள்ளேயே 1,00,000 தடவை அந்த செயலை மீண்டும் மீண்டும் செய்கிறீர்கள். கசப்புணர்வை வெளிநிலையில் வெளிப்படுத்திய செயலால் உங்களுக்கு பாதகமான விளைவு உடல் ரீதியாக ஏற்படலாம், சிறை தண்டனை. ஆனால் கசப்புணர்வை உங்கள் உள்நிலையில் பல மடங்காக பெருகி வளர அனுமதிப்பதால் உங்களுக்குள் இன்னும் ஆழமான விளைவுகள் இருக்கும். சுய லாபத்துடன் உந்தப்படும் நோக்கம் எப்போதும் அதிகமான கர்மாவை சேகரிக்கும். நீங்கள் ஒரே செயலை மனதில் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தால் அந்த விஷயத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முதலீடு அதிகமாக இருக்கிறது என்பதே காரணம். உங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் நீங்களே உங்களை சிறைப்படுத்தி கொண்டு விட்டீர்களே. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், உலகின் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் சட்டமுறைகள் குற்றங்களுக்கு தண்டனையை நிர்ணயிக்கும் போது அதன் நோக்கம் என்ன என்பதை கருத்தில் எடுத்துக்கொள்கின்றன. உதாரணமாக, திட்டமிட்டு தெரிந்தே செய்யப்படும் கொடூரமான கொலையை ஒரு விதமாக கையாள்கிறார்கள். ஒரு கண ஆவேசத்தில் செய்யப்பட்ட குற்றத்தை வேறு விதமாக கையாள்கிறார்கள். அதே சமயம் கர்ம ரீதியான விளைவு என்பது ஒரு தண்டனை அல்ல. நீங்கள் தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கும் கர்மாவை வாழ்க்கை சரிக்கட்டி தீர்த்து கொள்ளும் விதம்தான் இந்த விளைவு. அவ்வளவுதான். நீங்கள் மனரீதியாக மட்டுமே எதிர்மறையாக கர்மாவை செய்தால் வெளிப்புறத்தில் விளைவுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் ஆழ்நிலையிலான பாதிப்பை அனுபவிக்கிறீர்கள்.
கர்மாவை சரி கட்டுவது அல்லது தீர்ப்பது என்றால் என்ன அர்த்தம்? அதாவது உங்கள் வாழ்க்கை என்னும் விளையாட்டு உங்கள் வாசனைகளுக்கு ஏற்பவே நிகழ்கிறது. சரி தவறுகளை சார்ந்த ஏதாவது ஒரு நீதிமுறைக்கு ஏற்ப நிகழ்வதில்லை. உங்கள் நாட்டங்களை நிறைவேற்றும் பொருட்டு உங்கள் வாழ்க்கை தன்னைத்தானே ஒழுங்கமைத்து கொள்கிறது. அவ்வளவுதான். கர்மா ஒரு தண்டனையோ வெகுமதியோ அல்ல. உயிர் செயல்முறையானது தன்னிறைவு தேடிக்கொள்ளும் விதமே கர்மா. அவ்வளவுதான். இன்னொரு நிலையிலான தேர்வு இருக்கிறது. பலருக்கும் அதை பற்றி விழிப்புணர்வு இருப்பதில்லை. அதாவது சக்தி நிலையில் செய்யப்படும் செயல், எதிர்மறையான ஒரு எண்ணம் கர்மாவை விளைவிக்கும் என்பது நமக்கு தெரியும். ஒரு எதிர்மறையான எண்ணத்துடன் எதிர்மறையான உணர்ச்சியும் கலந்தால் கர்மா இன்னும் ஆழமாகும். ஒரு எதிர்மறையான எண்ணம், எதிர்மறையான உணர்வு, அத்துடன் எதிர்மறையான வெளிப்புறச் செயலும் சேர்ந்து கொண்டால் கர்மா இன்னும் கூட ஆழமானதாகும். ஒரு எதிர்மறையான எண்ணம் மற்றும் எதிர்மறையான உணர்வுடன் மீண்டும் மீண்டும் மனதளவில் செய்யப்படும் செயல் சேர்ந்தால் அந்த கர்மா அதைவிட ஆழமானது. நாம் பார்த்தது போல உங்கள் மனதிற்குள் ஒருவரை 1000 வெவ்வேறு விதங்களில் கொன்று பார்ப்பது பெருமளவிலான கர்மாவை சேகரிக்கிறது. ஆனாலும் சக்தி ரீதியான செயலை தேர்ந்தெடுப்பவர்கள் இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய எதிரியின் அல்லது அவர்களின் வழியிலிருந்து நீக்க விரும்பும் யாரோ ஒருவரின் மரணத்தை விளைவிக்கும் செயல்முறைகளில் ஈடுபடலாம். அதுபோன்ற செயல்முறைகளுக்கு மாந்திரீகம், பில்லி சூன்யம் என்று பெயர். இந்த மாந்திரீக முறைகள் பல கலாச்சாரங்களில் ஒரு ஓரமாக விளிம்பு நிலையில் இருக்கின்றன. இதில் வல்லமை பெற்ற சிலரை அணுகி அவரின் சக்தி நிலைகளை பயன்படுத்தி இன்னொருவருக்கு தீங்கு விளைவிக்க முடியும். உங்களுடைய சொந்த ஆதாயத்திற்காக இன்னொருவரின் மீது சக்தி ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சித்தால் இருக்கக்கூடியதிலேயே மோசமான கர்மா அதுதான். சக்தி ரீதியான செயல்களால் உருவாகும் கர்மா மற்ற எந்த விதமான செயல்களையும் விட பல மடங்கு ஆழமானது. நமஸ்காரம். ஒரு விஷயத்தை நாம் மறக்கக்கூடாது. ஒரு சூழ்நிலையில் எது சரியான தேர்வாக இருக்கிறதோ இன்னொரு சூழ்நிலையில் அது முற்றிலும் வேறு விதமானதாக இருக்கலாம். இது சரி, இது தவறு என்று உங்களுக்கு இருக்கும் கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் வாழும் சமூகத்தில் உள்ள நீதி நியதிகளின் அடிப்படையில்தான். உங்களின் உள்ளார்ந்த இயல்பு ஒன்றும் இந்த நியதிகளை கட்டளையிடவில்லை. சமுதாயம் குறிப்பிட்ட நீதிகளை, விதிமுறைகளை அமைத்துள்ளது. அதை நீங்கள் மீறும் போதெல்லாம் தவறு செய்துவிட்டதாக உணர்கிறீர்கள். பெற்றோர்களின் எதிரே நீங்கள் ஒருபோதும் சூதாடாமல் இருக்கலாம். அதே சமயம் உங்கள் நண்பர்களுடன் அதை சர்வ சாதாரணமாக செய்ய வாய்ப்பிருக்கிறது. பெற்றோர்களுக்கு அது தெரிந்துவிட்டால் உடனே உங்களுக்கு குற்ற உணர்வு வந்துவிடுகிறது.
இந்தியாவின் சில பகுதிகளில் மினிஸ்கர்ட் அணிவதை அத்துமீறலாக நினைக்க வாய்ப்பிருக்கிறது. அதை போலவே தலையிலிருந்து கால் வரை முழுமையாக மறைத்திருப்பதை உலகின் சில பகுதிகளில் விசித்திரமானதாக, பொருத்தமற்றதாக பார்க்க வாய்ப்பிருக்கிறது. இப்படி நடந்து கொள்வது உள்ளபடியே சரியானதோ தவறானதோ இல்லை. சமுதாயம்தான் இது இப்படிப்பட்டது என்று கருதுகிறது. அதே சமயம் சமுதாயத்தின் விதிமுறைக்கு மாறுபட்டு உடை அணிவதால் அதை அணிபவருக்கு குற்ற உணர்வு அல்லது வெட்கம் உருவானால் அதனால் அவருக்கு கர்மா சேர முடியும். இப்படி நிகழ்ந்தது. சங்கரன் பிள்ளை மரணப்படுக்கையில் இருந்தார். தன் முடிவு நெருக்கமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர் தன் வக்கீலை அழைத்தார். வக்கீலிடம், நான் புதிய உயில் எழுத விரும்புகிறேன். என்னுடைய சொத்து, பணம் எல்லாவற்றையும் முழுமையாக என் மனைவிக்கே விட்டு செல்ல விரும்புகிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. நான் இறந்ததிலிருந்து 90 நாட்களுக்குள் அவள் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். இதை நான் வலியுறுத்துகிறேன் என்றார் சங்கரன் பிள்ளை. வக்கீல் ஆச்சரியப்பட்டு போனார். என்ன மிஸ்டர் பிள்ளை, இது என்ன வினோதமான வேண்டுகோள் என்று கேட்டார். அது சரி, நான் இறந்து போனதுக்காக வருத்தப்பட ஒரு ஆளாவது இருக்க வேண்டும் அல்லவா என்றார் சங்கரன் பிள்ளை. ஆக ஒருவருக்கு மிகவும் கசப்பானதாக இருப்பது இன்னொருவருக்கு வரப்பிரசாதமாக அமையலாம். ஒருவர் நரகம் என்று நினைத்து கொண்டிருப்பதை இன்னொருவர் சொர்க்கம் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். சரி தவறு என்ற கருத்துக்கள் உள்ளபடியே ஒவ்வொருவரை பொறுத்தவை. உதாரணமாக பிண்டாரிகள் இந்தியாவில் இருந்த ஒரு கொள்ளைக்காரர் குலத்தவர்கள். திருடவும் கொலை செய்யவும் பயிற்சி பெற்றவர்கள். இந்த குலத்தை சேர்ந்தவர்களுக்கு தெய்வங்கள் கூட இருந்தன. அவை இவர்களுக்கு திறன்களை கற்றுக் கொடுக்கவும் கொள்ளையில் வெற்றி பெறவும் உதவின. பிரிட்டிஷ் படைகள் இவர்களின் மீது ஏவப்பட்ட போது இவர்கள் கண்மூடித்தனமாக சுட்டு கொல்லப்பட்டார்கள். அப்போது அவர்கள் திகைத்து போனார்கள். ஏனென்றால் அவர்களின் புரிதலில் அவர்கள் ஒரு தவறும் செய்யவே இல்லை. ஒரு நல்ல கொள்ளைக்காரனாக இருப்பதுதான் நல்ல பண்பு என்பது பிண்டாரியின் கருத்து. இப்படியாக ஒரு செயலை செய்வதால் மட்டுமே கர்மா சேர்வதில்லை. அதை எப்படி செய்கிறீர்கள், அது எந்த நோக்கத்துடன் செய்யப்படுகிறது, இதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. மற்றது நாளை பார்க்கலாம். நமஸ்காரம்.